தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டார்.
அந்த டைம்ல ஒரு ஊழியக்காரர் மோசே ஒரு ஆள், அவரு
அவரை கல்லெறிந்த அந்த நேரத்துல அந்த ஜென்டில் நேச்சர் அவரை ஷோகேஸ் பண்ண காரணம் என்ன தெரியுமா? He was so full of the Holy Spirit.
பிடிச்சிட்டு வந்து தள்ளி தள்ளி கல்ல எறிகிறாங்க.
He gave him that strength to endure that situation. கடினமான சூழ்நிலைகளை கடந்து வருவதற்கு, பொறுமையோடு ஜென்டிலாக கடந்து வர்றதற்கு நம்மளோட ஹியூமன் எஃபர்ட் போதவே போதாது.
நிக்கிறாரு, கல் எறிகிறாங்க. எல்லாம் கொடுங்க, கேட்கல.
அவங்க தெரியாம செய்றாங்க, அவங்கள மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்றதுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் வேணும்.
எல்லாத்தையும் மன்னிங்க.
அடிக்கிறதுக்கும் உதைக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் ஸ்ட்ரென்த் தேவையில்லை. ஆனா மன்னிக்கிறதுக்கு, மறக்கிறதுக்கு டெஃபினட்டா we need a divine strength that the Holy Spirit only can give us.
செய்ய முடியலைனாலும் பாருங்க பாருங்க பாருங்க
Amen. Hallelujah. இதெல்லாம் செய்யறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம்? ஸ்தேவான் அதை செஞ்ச போது he saw தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டாராமா.
தானே கேட்போம்.
He will applaud. உங்களுக்காக தேவன் எழுந்து நின்று குட் ஜாப் அப்படின்னு சொல்றதுக்கு he will stand up. நம்ம செய்யற ஒவ்வொரு காரியமும் அவரை கவர்ந்து கொண்டிருக்கிறது. Are we showcasing கிறிஸ்துவின் நற்கந்தமாக, அவருடைய அரோமாவாக நாம் இருக்கிறோமா?
அப்படியே
நமக்குள்ள இருக்கிற இந்த கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்துகிறோமா?
மன்னிங்க.
ஒருத்தர்கிட்ட